சொல்றாரு. கமல்ஹாசன் இப்படி தவறாக சித்தரிச்சு ஒரு படத்தை எடுத்தோம்னா ஏத்துக்குவாரா? தவறான செயலில் ஈடுபடுகிறார், அவர் பரம்பரையே இப்படித்தேன், அவர் குடும்பமே இப்படித்தேன் என்று சொல்லி படத்தை எடுத்துவிட்டு படத்தை படமாக பாருங்கள் அப்படின்னு சொன்னா ஏத்துக்குவாரா?
இஸ்லாமியர்களுக்கு பத்தி எழுதுறதுக்கு கதை இல்லையாடா? ஏடா, இஸ்லாமியர்களுக்கு கதை எழுதுற அளவுக்கு வாழ்க்கை இல்லையாடா? இன்றைக்கு உலகம் முழுவதும் இஸ்லாமியர்கள் புறந்தள்ளப்பட்டிருக்காங்க. அவங்க மனக்குமரலோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது உண்மை. இஸ்லாமிய நாடுகள்ல வேற, ஆனா இது இந்து நாடுன்னு சொல்லிக்கிறானுங்களே, இங்க சிறுபான்மையினரா இருக்காங்களே, இங்க வந்து ஒரு குழந்தை பள்ளி, இஸ்லாமிய குழந்தை பள்ளிக்கூடத்தில் போறதுக்கு அதுக்கு எவ்வளவு மன வலிகளை சந்திக்குதுங்கிறத நீங்க உணரணும். அதே மாதிரி ஒரு கல்லூரியில் படிக்கிற பெண், இஸ்லாமிய பெண், அந்த கல்லூரிக்கு போகும்போது அவளுக்கு ஏற்படுற மன சிக்கல்கள், மன உளைச்சல்கள் எவ்வளவுங்கிறதை நம்ம பரிவோட யோசிக்கணும். அதே மாதிரி அரசு துறையில் வேலை செய்யும் போது பணிகள் இருக்கிறவங்க எவ்வளவு துன்பப்படுறாங்க, துயரப்படுறாங்க, வலிக்கு ஆளாகிறாங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ஏ, இதை ஒரு படமாட, ஒரு காலேஜில் ஒரு பொண்ணு படிக்குது, இஸ்லாமிய பொண்ணுங்கிறதுக்காக அவ எப்படி புறக்கணிக்கப்படுறா? எழுத எட பார்க்கலாம். எடுக்க முடியாதுல்ல, எழுத எடுக்க முடியாதா கதை? உங்க பேனா அதெல்லாம் எழுதாதா? இவன் எப்பவுமே ராஜா விஸ்வாசி கமலஹாசன். அதனால அவன் வீட்டை வித்தாலும் சரி, பெல்ட்டை கழட்டி வித்தாலும் சரி, ஷூவை ஏழை விட்டாலும் சரி, அதை பத்தி கவலைப்படக்கூடாது. இவன் எப்பவுமே அமெரிக்காவுக்கு ஜால்ரா போட்டிருப்பான்.
விஸ்வரூபத்துல பெரிய லாபங்களை வந்து அவர் பார்த்தாரு. கமலஹாசனுக்கு இந்த ஏற்கனவே ருசி கண்ட பூனையா இருக்கிறதுனால இந்த படத்தை தயாரிக்கிறது அப்படிங்கிறது வந்து அவருக்கு வந்து என்னன்னா ஏற்கனவே லாபகரமான விஷயம். பாஜக சைடு பல முறை அவர் அணுகுனாங்க. அவர் வர மறுத்ததுக்கு என்ன காரணம்னா தமிழக சூழல் வந்து அது பொருத்தமா இல்லைங்கிறதா காரணம். ஒரு சாமானிய இஸ்லாமியர்கள் மீதான ஒரு சந்தேகத்தை, ஒரு வெறுப்பை ஒரு அறுவடை செய்வதன் மூலமாக ஒரு அரசியலை இவர்கள் உருவாக்க பார்க்கிறார்கள். ஏன் இந்த நேரத்தில் இந்த திரைப்படம் தயாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னா, காஷ்மீர் பைல்ஸ் நேரடியா எடுத்தா ஓட மாட்டேங்க. போராடக்கூடிய குழுக்களை விட்டுருங்க, ராணுவ வீரர்களை விட்டுருங்க, அந்த பொதுமக்கள் படுகிற துன்பம் குறித்து நீங்க ஏதாவது படம் எடுத்திருக்கலாம். எவ்வளவோ மனித உரிமை மீறல்கள்லாம் நிகழுகிற போது தங்கள் கைகளில் இருக்கிற வந்து கேமராவை வந்து ஒரு ராணுவத்தினுடைய துப்பாக்கியினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டுமே படம் எடுக்கிறாங்க. இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை தமிழ் மண்ணிலே விதைப்பதற்கு இந்த திரைப்படத்தை கமலஹாசன் தயாரிப்பின் வழியாகவும் சிவகார்த்திகேயன் நடிப்பின் வழியாகவும் இங்கு கொண்டு வந்து சேர்ப்பது என்பது ஒரு அரசியல் ரீதியான நடவடிக்கை. தமிழ் சினிமா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய சினிமாவையுமே தன்மையப்படுத்துகிற வேலையை பாஜக ஏற்கனவே செய்து கொண்டே இருக்கிறது. தமிழ்நாட்டுல ஒரு ரெண்டு சதவீதம் மூணு சதவீத வாக்கு வங்கி உருவானதற்கே இது போன்ற திரைப்படங்கள் காரணம் என்பதை அவர்கள் கடந்த காலத்துல தெரியும். ஒரு பொய்மையை உண்மையை போல தொடர் பிரச்சாரத்தின் வழியாக, வதந்திகளின் வழியாக, கிரிக்கெட்ல வந்து ஜெயிச்சா அவங்க வந்து விசில் அடிப்பாங்க, அல்லாஹ் கொண்டு சொல்வாங்க என்று சொல்வதன் வழியாக ஒரு பொய் பிரச்சாரத்தை தொடர்ந்து கட்டவிழ்த்து விடுகிறார்கள். இந்த பொய்மைகளை சாதாரண பாமர மக்கள் மனதில் விதைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த விதை இந்த விதை வந்து மரமாக வருகிற போது அது அதிகாரமாக பாஜக அறுவடை செய்வதற்கு உதவும்.
அவர்கள் உயிரோடு இருக்கும்போது கழுவி கழுவி ஊத்துறது, இறந்த பின்பு வருத்தம் தெரிவிக்கிறோம், கண்ணீர் அஞ்சலி என்று சொல்லி கமல்ஹாசன் போய் மலர் வளையம் வைக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, அமரன்கிற ஒரு திரைப்படம் வெளியாகியிருக்கிறது. அது கமலஹாசனுடைய தயாரிப்பில் வெளியாகியிருக்கிறது. அதுல சிவகார்த்திகேயன் என்பவர் ஹீரோவா நடிச்சிருக்கிறாரு.
குறிப்பாக ஆசாதி கோஷம் விடுகிறார்கள் இஸ்லாமியர்கள். காஷ்மீரை மையமாக வச்சு ஒரு இராணுவ அதிகாரி, இந்தியாவில் உள்ள இந்தியாவிற்காக போராடி பாடுபட்ட இராணுவ அதிகாரியை பற்றி ஒரு படம் எடுப்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய தியாகங்களை நாம் மதிக்கிறோம், போற்றுகிறோம், வரவேற்கிறோம். அதே சமயத்திலே காஷ்மீரை பற்றிய உண்மையான நிலவரத்தை தெரிந்து கொண்டு கூட குறைய போட்டு அள்ளி போட்டு எடுக்கக்கூடாது படம். இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்து இந்த கமலஹாசன் காமலஹாசன் ஏற்கனவே விஸ்வரூபம் என்ற படத்தில் இவருடைய விஷயம் வெளியாகிவிட்டது. ஒரு புறத்திலே நாங்கள் வந்து என்ன செய்யறோம் அப்படின்னா, அங்க போய் இஸ்லாமியர்களுக்காக நான் உடனே கேள்வி கேட்கிறாங்க, இந்த மாதிரி பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டுறாங்களே, அதற்கு நான் வந்து அன்றைக்கே குரல் கொடுத்தேன் என்று சொல்லி மெழுகுவர்த்தியை ஏத்தி வச்சேன் அப்படின்னு கமலஹாசன் சொல்றாரு. ஒரு பக்கத்து நெருப்பு பத்த வைக்கிறாரு, ஒரு பக்கத்து மெழுகுவர்த்தி ஏத்தி வைக்கிறாரு. இது என்ன வேலை? நீங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு குரல் கொடுக்கிறோம் என்ற பெயர்ல இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக ஒரு புறத்துல சித்தரிப்பீர்கள். ஆனால் இஸ்லாமியர்கள் இறந்து விட்டால் அங்க போய் மலர் வளைய வைப்பீங்க. அப்படித்தானே இருக்குது. அவர்கள் உயிரோடு இருக்கும்போது கழுவி கழுவி ஊத்துறது, இறந்த பின்பு வருத்தம் தெரிவிக்கிறோம், கண்ணீர் அஞ்சலி என்று சொல்லி கமலஹாசன் போய் மலர் வளையம் வைக்கிறது. இந்த இதுக்கு என்ன வித்தியாசம்? ரெண்டும் ஒரே செயல்தான். அப்ப இந்த மாதிரி இரட்டை நிலைப்பாடு கேட்டா இது வந்து ஒரு கலை, இது வந்து ஒரு நடிப்பு, படத்தை படமாக பாருங்கள் அப்படின்னு சொல்றாரு. கமலஹாசன் இப்படி தவறாக சித்தரிச்சு ஒரு படத்தை எடுத்தோம்னா ஏத்துக்கிறவாரா? தவறான செயலில் ஈடுபடுகிறார், அவர் பரம்பரையே இப்படித்தேன், அவர் குடும்பமே இப்படித்தேன் என்று சொல்லி படத்தை எடுத்துவிட்டு படத்தை படமாக பாருங்கள் அப்படின்னு சொன்னா ஏத்துக்கிறவாரா? ஏத்துக்கிற மாட்டார், கோவப்படுவார். அப்ப அந்த மாதிரி கூட குறைய நீங்க எடுத்துக்கொண்டு அந்த சிவகார்த்திகேயா பத்தி நம்ம கேட்கிறோம். சிவகார்த்திகேயா அவர் வந்து அந்த சோல்ஜர் மேல ரொம்ப பிரியத்தோடு பாசத்தோடு இருக்கிறாரு, போய் படத்துல நடிக்கிறாரு, மாற்று கருத்துல. ஒரு சமுதாயத்தை அவர் குடும்பத்துல உள்ளவரை இழுக்கு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு படத்தை எடுத்து அவர் ஏத்துக்குவாரா? ஆசாதி கோஷம் விடுவதை போன்று சிறுமியர்கள் அந்த படத்துல காட்டுறாங்க, ஆசாதி கோஷம் விடுகிறார்கள். இஸ்லாமியர்கள்லாம் வந்து தீவிரவாதிகளை போன்று. காஷ்மீருடைய நிலைமை என்ன? சுதந்திரம் கொடுக்கும்போது காஷ்மீர் அவங்க தனியா விட்டுட்டு போயிட்டாங்க. இந்தியா இங்க ஆப்பிள் குங்குமம் அதிகமாக விளைகிறதுனால இந்தியாவுல உள்ளவங்க காஷ்மீரை இந்தியாவுக்கு எடுத்துக்கிறணும் அப்படின்னு விரும்புறாங்க. பாகிஸ்தான்ல உள்ளவங்க திருடிக்கிறணும்னு விரும்புறாங்க. ரெண்டு பேருமே திருடி கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். முன்னூத்தி எழுபது பிரிவை நீக்கி அங்க எல்லாரும் இடம் வாங்கலாம், இப்படி ஏகப்பட்ட சட்டங்களை போடுகிறார்கள். அங்க உள்ள மக்கள் என்ன சொல்கிறார்கள்? அங்க உள்ள மக்கள் விரும்பல, நாங்க அங்கிட்டு போவோம் விரும்பல, இங்கிட்டு போவோம் விரும்பல, எங்களுக்கு சுதந்திரம் கொடு, எங்களுக்கு எங்க நாடை தனியா விட்டுரு, நான் ஏன் வந்து அப்ப இதுல ஒரு பெரிய வரலாறு, ஏற்கனவே எக்ரிமெண்ட் போட்டு அந்த எக்ரிமெண்ட்டை மீறுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அந்த மக்கள் வந்து இப்ப உதாரணத்துக்கு காஷ்மீர்ல தேசிய கொடியை எரிக்கிறாங்க, பாகிஸ்தான் கொடியை எரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அது தேச துரோகம் ஆயிருமா? அவங்க தனி நாடு, நீங்க போட்டு ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்கு விருப்பம் இல்லை ரெண்டு பேரோடையும் சேர, ரெண்டு ஒண்ணு இங்கிட்டு இழுக்குது, ஒண்ணு இங்கிட்டு இழுக்குது. அப்ப ஆகையால வந்து இது போன்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு படமாக எடுத்து அவர்களை தீவிரவாதிகளாக சித்தரித்தார்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான, கேவலமான, அசிங்கமான ஒரு செயல். அப்ப இந்த அமரன்கிற திரைப்படம் வந்து நடிச்சிருக்கிறாங்களே, அப்ப காசுக்காக பணத்துக்காக என்ன வேணாலும் நடிக்கலாமா, எப்படி வேணாலும் எடுக்கலாமா? அப்ப இது நல்ல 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 படங்கள்லாம் வந்துச்சு. அயோத்திங்கிற படம் வந்துச்சு, அதை வந்து இஸ்லாமியர் உதவி செய்வது போன்று காட்டியிருந்தாங்க. மாநாடுங்கிற படம் வந்துச்சு, சிலம்பரசன் நடிச்சிருந்தாரு. அதுல இஸ்லாமியர்களை ஏற்கனவே வந்து அர்ஜுன் விஜயகாந்த் இஸ்லாமியர்களை தவறாலாம் காட்டி படம் எடுத்தாங்க. தீவிரவாதிகளை பிடிக்கிற மாதிரி இவங்க தான் வந்து சுதந்திர பற்றாளர்கள் மாதிரி போராளர்கள் மாதிரி எடுத்தாங்க, போராளிகள் மாதிரி. அவங்க ஒரு அப்படியே எடுத்து ஒளிஞ்சு போயிட்டாங்க, ஒளிஞ்சு போயிட்டாங்க. சில பேர் இறந்தும் போயிட்டாங்க. ஆனா இப்ப ஒரு சில பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா, இது போன்ற இந்த சங்கிகள் தேர்தல் சமயத்துல என்ன பண்றாங்கன்னா, இப்படியான படங்களை வந்து எடுத்துக்கொண்டு அதை ஊக்குவிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறது. இந்த நிலைமை மாற வேண்டும். இது போன்ற ஒரு சூழலில் இருந்தால் இஸ்லாமியர்களுக்கு வீடு கிடைக்கவும் சரி கஷ்டமாக இருக்கிறது, அவர்கள் பள்ளிக்கூடத்தில் சேரும் போதும் சரி கஷ்டமாக இருக்கிறது. அவர்களுக்கு வந்து எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு இஸ்லாமியர் தாடி வைத்திருக்கிறாரா, தொப்பி வைத்திருக்கிறாரா, அவர் இஸ்லாமிய பெயரா என்று பார்த்து அவர்களை ரிஜெக்ட் பண்ணக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் இதை நாம் காப்பாற்றுவதற்காக மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட இந்து சொந்தங்களுக்கு பள்ளிவாசலை திறந்து விடுகிறார்கள். என்ன அவங்களுக்கு உடைமைகளை கொடுக்கிறார்கள், உணவுகளை கொடுக்கிறார்கள். இறந்தாலும் பரவாயில்லை இந்துக்களுக்கு உதவுகிறோம் என்று களத்தில் இறங்கி இஸ்லாமியர்கள் இயக்கங்கள் வந்து அவர்களுக்கு வேலை பார்க்கிறார்களோ இல்லை அவர்களுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு இந்த பெயரை பாதுகாப்பதற்காக காப்பதற்காக இயற்கை பேரிடர்கள் நடக்கும் போதெல்லாம் அவர்கள் இறங்கி வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு புறத்தில் இவர்கள் இப்படியான படங்களை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இப்படியான படங்களை எடுத்தால் இஸ்லாமியர்கள் என்ன செய்வது? இஸ்லாமிய இயக்கங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், நீங்கள் எஸ்டிபியாக இருந்தாலும் சரி, தமுக இருந்தாலும் சரி, நீங்கள் போராட்டம் நடத்துங்கள், ஆர்ப்பாட்டம் நடத்துங்கள், கண்டனத்தை தெரிவிங்கள், ஆனால் வழக்கு தொடருங்கள். இந்த டைரக்டர் மேல வழக்கு தொடருங்க. ஒரு சிங்கத்துக்கு பேரை வச்சதுனால உடனே ஒருத்தன் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர பாபர் சீதைங்கிற பேரை மாத்திட்டு இந்தியில பேர் வைங்க என்று அவர் தீர்ப்பளிக்கிறார். ஒரு சிங்கத்துக்கு ஒரு பேர், முஸ்லீம் பேர் வைக்க விட மாட்டாங்க. முஸ்லீம் பேர் வைக்க உள்ள சிங்கத்துக்கு இந்து பேர் சீதைங்கிற ஒரு பேர் உள்ள ஒரு பெண்ணை இணைச்சு விடுறது தப்பு, அது தவறுன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு வழக்கு தொடர்றாங்க, அதுக்கு தீர்ப்பும் அளிக்கிறாங்க பாருங்க. அப்ப இஸ்லாமியர்கள் என்ன பண்றீங்க தமிழகத்துல? மற்ற மற்ற மாநிலங்கள்ல ஓகே விட்டுருங்க, தமிழகத்துல நீங்க வழக்கு தொடரலாம். நீங்க வந்து என்ன செய்யலாம்டாக்க, இந்த ஒரு பொம்மையை எரிக்கிறதை விட சென்சார் போர்டு மேல வழக்கு தொடருங்க. சினிமா துறையில அந்த டைரக்டர் மேல, அந்த நடித்த நடிகர்கள் மேல எல்லாம் அவங்க மேல வழக்கு தொடருங்க. அப்படியான ஒரு வேலைகளை இந்த இயக்கங்கள் செய்யணும். அப்படி செஞ்சாதான் நாளைக்கு அவங்களுக்கு பயம் வரும், நாளைக்கு அவங்க திருந்துவாங்க. அப்ப இப்படியான ஒரு வேலைகளை செய்யக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து இஸ்லாமிய இயக்கங்கள் இப்படியான ஒரு வேலைகளை கையில் எடுத்து செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக தமிழகத்திலே ஓரளவுக்கு அதுக்கு மாற்றங்கள் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மற்ற மற்ற மாநிலங்களில் கூட இந்த கியான்வாபி மஸ்ஜித் பாருங்க, உடனே தீர்ப்பு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நீதிமன்றமே என்ன செஞ்சாங்கன்னா, நீதிமன்றமே ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க, நாங்க வந்து இந்த வழக்கு எடுக்க மாட்டோம் என்று சொல்லி. இப்ப கியான்வாபி மஸ்ஜிதுல வந்து இன்றைக்கு சிவலிங்கம் இருக்குன்னு சொல்லி ஒரு சர்ச்சையை கிளப்பி அதுக்கு இஸ்லாமியர்கள் வழக்கு தொடர்ந்தா அதை தள்ளுபடி, அதை வந்து எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு மற்ற மற்ற மாநிலங்கள் இருக்குது, தமிழகத்தில் அப்படி இல்லை என்று நாங்கள் கருதுகிறோம். கண்டிப்பாக இந்த நீதியும் இறந்து போகவில்லை, நீதித்துறை செத்து போகவில்லை என்பதை நாம் முழுமையாக நம்புகிறோம். ஆகவே இங்கே உள்ள மக்கள் இந்த மாதிரியான தமிழகத்தில் படம் எடுத்தார்கள் என்று சொன்னால், இவர்களுக்கு இந்த படம் எடுப்பவர்களுக்கு தக்க பாடம் கற்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நீதிமன்றத்தை அணுகுங்கள், நீங்கள் வழக்கு தொடருங்கள், வழக்கு தொடர்ந்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இதற்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு அமையும். வழக்கு தொடருங்கள், நல்லது ஒரு தீர்ப்பை வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் தான் வழங்க வேண்டும் என்பதை இதிலிருந்து நாம் வழங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.